ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னா, நம்ம கடந்த வருஷம் அல்ஹுதா ஃபவுண்டேஷன் ட்ரஸ்ட் அப்படிங்கிற ஒரு ட்ரஸ்ட் வந்து நம்ம ஏற்படுத்தணும். அந்த ட்ரஸ்டின் வழியாக அல்லாஹ்வுடைய தீனுக்கு தக்குவியை ஏற்படுத்தக்கூடிய செயல்கள், அது வந்து சில தாவா சென்டர்கள் உருவாக்குறதா இருக்கட்டும், சில தாய்க்களை உருவாக்குறதா இருக்கட்டும், சில புத்தகங்களை மொழிபெயர்க்கிறதா இருக்கட்டும், சிலருக்கு என்னென்ன ஃபெசிலிட்டி செஞ்சு கொடுத்தா அல்லாஹ்வுடைய தீனுக்கு பலம் ஏற்படுத்துமோ அதற்கான வகையில் நம்ம செலவு பண்ணக்கூடிய ஒரு வேலையை வந்து நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். இது வந்து ஜகாத்துடைய அமௌண்ட்டும் நீங்க கொடுக்கலாம். இது வந்து நீங்க அல்லாஹ்வுக்கு அழகிய கடன் அப்படிங்கிற அடிப்படையிலும் கொடுக்கலாம். அல்லாஹ்வுடைய தீனுக்கு எது எல்லாம் வலிமைப்படுத்தக்கூடிய வேலையோ, அல்லாஹ்வுடைய அந்த தக்பீர் ரப் இகாமத்து தீனுக்காக செலவிடப்படும் ஒவ்வொரு பைசாவும் அல்லாஹ்வுக்கு கடன். ஏன்னா இது வந்து ரசூல் செய்ய வேண்டிய வேலை, அது நம்மளை செய்ய சொல்றான் ALLAH. அதனால இதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் இன்சார்ஜ் ALLAH என்ன எடுத்துக்கிறான், இது எனக்காக நீ கொடுத்த கடன் சொல்றான் ALLAH. ரப்புல் ஆலமீன் அவன் கொடுத்த காசுக்கு அவனுக்கே நம்ம கடன் கொடுக்கக்கூடிய ஒரு மகத்தான வாய்ப்பு வந்து இந்த பணி. இந்த பணியை வந்து நம்ம செய்யறோம். இந்த ஒரு பணியை மட்டும் தான் நம்ம செய்யறோம். அல்லாஹ்வுடைய தீனை சரியான விதத்தில் முஸ்லிம்களுக்கு புரிய வைத்து அதன் மூலமாக அல்லாஹ்வுடைய தீனை வந்து வலுப்படுத்துவது இந்த ஒரே இலக்குக்காக நாம வந்து அந்த ஒரு ட்ரஸ்ட் வச்சிருக்கோம். இதுக்குடைய பொருளாதாரம் நிறைய தேவைப்படுது. இப்போ வேலை செய்ய செய்யத்தான் நமக்கு முதல்ல ஒரு நிலம் மட்டும் வாங்குறதுக்கு, ஒரு பில்டிங் கட்டுறதுக்கான பணி மட்டும் இருந்தால் போதும்னு நினைச்சோம். ஆனால் சர்க்கிள் பெருசாக ஆக நிறைய பணம் தேவைப்படுது. நீங்க எந்த அளவுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுவீங்களோ அந்த அளவுக்கு நாமளும் வந்து அந்த வேலைகளை வந்து சிறப்பான முறையில் செய்ய முடியும். அதனால ஒவ்வொருத்தரும் உங்களால் முடிஞ்ச உங்களுடைய பங்களிப்புகளை இன்ஷா ALLAH நீங்க கொடுங்க.
அவுஸு பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு நஸ்தஈனுஹு நஸ்தக்ஃபிருஹு வ நுமினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊஸு பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா மின் சய்யிஆத்தி அமாலினா. மன் யஹ்தில்லாஹு ஃபலா முஸில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பப்பட்ட நோக்கம் தொடர்பாக முந்தைய அமர்வில் வந்து நபிமார்களுடைய பங்களிப்பு இந்த உலகத்தில் என்ன அப்படிங்கிறத ஒரு சில விஷயங்கள் வழியாக பார்த்தோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பங்களிப்பு என்ன அப்படிங்கிறத இந்த அமர்வில் இன்ஷா ALLAH பார்ப்போம். இப்போ கடந்த அமர்வுடைய தொடர்ச்சியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி ALLAH சொல்லும்போது, அதாவது வலுக்கட்டாயமாக ALLAH வந்து நேர்வழிக்கோ அல்லது வழிகேடுக்கோ மனிதனை வந்து ALLAH தள்ளுவது கிடையாது. நேர்வழியின் பக்கம் வழிகாட்டக்கூடிய நபிமார்களை ALLAH அனுப்புவான். நாமளாக நம்முடைய இயல்பிலிருந்து அந்த நபிமார்களை வந்து உண்மைப்படுத்தி அவர்களுடைய பணியில் நாமளும் கூட்டாகி நல்ல விஷயங்கள் நாம் செய்யும் பட்சத்தில், அமலு சாலிஹாத் அது செய்யும் பட்சத்தில் அல்லாஹ்விடத்தில் நமக்கு அதற்கான கூலி கிடைக்கும். அதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் ALLAH quran இல் சொல்லும்போது, நபியை நாம் நிச்சயமாக உம்மை சாட்சியாகவும் நன்மாராயம் கூறுபவராகவும் அச்சமூட்டி எச்சரிப்பவராகவுமே அனுப்பியுள்ளோம். இன்னும் அல்லாஹ்வின் பக்கம் மனிதர்களை அவன் அனுமதிப்படி அழைப்பவராகவும் பிரகாசிக்கும் விளக்காகவும் உம்மை அனுப்பியுள்ளோம். அப்போ ALLAH நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பணியை பற்றி சொல்லும்போது நான்கு சிஃபத்துகளை சொல்கிறோம். சாட்சி சொல்பவர், அதே மாதிரி நன்மையை தூண்டுபவர், அதாவது நற்செய்திகள் நன்மாராயம் கூறுபவர், தீமையை எச்சரிப்பவர், மனிதர்களை ALLAH்வை நோக்கி அழைப்பவர், பிரகாசிக்கும் விளக்கை போன்றவர். அதாவது ரசூல்லாவுடைய அந்த பணியை பற்றி சொல்லும்போது பிரகாசிக்கும் விளக்கு அப்படிங்க. அப்போது இந்த அடிப்படையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னதான் வந்து நபிமார்களுடைய வருகையில் ஒரு பகுதியாக இருந்தாலும், அது ஒரு நபிமார்கள்ங்கிறது ஒரு பூங்கொத்து போன்றதுன்னு அப்படின்னா, ஒரு பூங்கொத்தில் ஒவ்வொரு விதமான பூ இருக்கும். அந்த ஒவ்வொரு பூவுக்கும் தனிப்பட்ட ஒரு சிறப்புகள் இருக்கும். அதே மாதிரி ஒரு கட்டடம் இருக்குது, அதோடைய கல் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருங்க அப்படிங்கிற பட்சத்துலையும் அவர்களுக்கு என்று ஒரு தனி சிறப்பு இருக்கும். அதுவும் இல்லாமல் அந்த நுபுவத்து வந்து முழுமை பெற்றது இருக்கு இல்லையா, அது முழுமை அடைவது, நேர்வழி மனிதர்கள் மீது முழுமை அடைவது, அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நியாமத், ஒரு அருட்கொடை. அந்த அடிப்படையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி ALLAH மூன்று வசனங்களில் ரசூல்லாவுடைய அந்த தூதுத்துவ பணி, சிறப்பு பணி, அவருக்குன்னு கொடுக்கப்பட்ட பணி. எப்போவுமே வந்து ஒரு ரசூல் அனுப்பப்பட்டாங்க அப்படின்னா அந்த ரசூல் மால்களுக்கு ஒரு லட்சியம் வந்து கொடுக்கப்படும். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட லட்சியம் என்ன அப்படின்னா, பனி இஸ்ராயல்களை வந்து ஃபிரௌனுடைய பிடியிலிருந்து விடுவிப்பது. இதுதான் அவங்களுடைய லட்சியம். அந்த லட்சியம் கண்டிப்பாக ஒரு ரசூலாக இருக்கும் பட்சத்தில் அது நிறைவேறிய தீர வேண்டும். ஏன்னா ALLAHவும் அவனுடைய தூதரும் தான் மிகைப்பவர்கள் அப்படின்னு ALLAH quran இல் சொல்கிறான். ALLAHவும் அவனுடைய தூதரையும், அதாவது ரசூலையும் யாரும் மிகைக்க முடியாது. ரசூல் வந்துட்டார் அப்படின்னா, ரசூலுக்கு ஒரு பணி கொடுக்கப்பட்டுருச்சு அப்படின்னா அது நடந்துரும், அது வந்து கண்டிப்பாக செஞ்சு காமிச்சிருவாங்க. அந்த அடிப்படையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்களுடைய அந்த பணியை பற்றி ஒன்பதாவது அத்தியாயத்தில் முப்பத்தி மூணாவது வசனம், நாற்பத்தி எட்டாவது அத்தியாயத்தில் இருபத்தெட்டாவது வசனம், அறுபத்தி ஒன்றாவது அத்தியாயத்தில் ஒன்பதாவது வசனம், இந்த மூன்று வசனங்களும் ஒரே மாதிரி இருக்கும். ஒரே ஒரு க அந்த நாற்பத்தெட்டாவது அத்தியாயத்தில் மட்டும் ஒரு வாசகம் வந்து சேஞ்சாக இருக்கும். அந்த வசனத்தில் ALLAH என்ன சொல்கிறான் அப்படின்னா, ALLAH தான் தன் தூதரை நேர்வழியுடனும் சத்திய மார்க்கத்துடனும் அனுப்பி வைத்தான். என்னென்ன கொடுத்துருக்கான்? நேர்வழி, சத்திய மார்க்கம். அவர் அந்த மார்க்கத்தை ஏனைய அனைத்து மார்க்கங்களை விடவும் மேலோங்க செய்ய வேண்டும் என்பதற்காக, இணை வைப்பவர்களுக்கு அது எவ்வளவு வெறுப்பாக இருந்தாலும் சரி. அப்போ இந்த quran இல் இந்த டிரான்ஸ்லேஷன், அதாவது மற்ற மார்க்கங்களை விட மேலோங்க செய்ய வேண்டும் என்பதற்காக இந்த டிரான்ஸ்லேஷன் கிட்டத்தட்ட இந்த தமிழ் இதில் பார்த்தீங்கன்னா அந்த அஞ்சு டிரான்ஸ்லேஷனும் அதான் போட்டிருக்காங்க, புரியுதுங்களா? அதில் வந்து ஒருமித்த கருத்தில் அவங்க போட்டிருக்காங்க. அப்போ இந்த அடிப்படையில் இந்த வசனத்தில் இப்படி இருக்குது. அடுத்ததில் நாற்பத்தி எட்டாவது அத்தியாயத்தில் மட்டும் ALLAH என்ன சொல்கிறான் அப்படின்னா, இந்த மார்க்கத்தை ஏனைய அனைத்து மார்க்கங்களை விடவும் மேலோங்க செய்ய வேண்டும் என்பதற்காக இந்த உண்மைக்கு ALLAHவின் சாட்சி போதுமானதாகும் அப்படின்னு சொல்லிட்டு ALLAH சொல்கிறான். கஃபா பில்லாஹி ஷஹீதா அப்படின்னு சொல்லிட்டு ALLAH சொல்கிறான். இந்த இடத்துல முன்னாடி நம்ம கடைசியாக பார்த்த வசனத்தில் ALLAH என்ன சொல்கிறான்? நபி உங்கள் மீது சாட்சியாகவும் நீங்கள் மற்ற மனிதர்கள் மீது சாட்சியாக. இப்போ அந்த நபிக்கு கொடுக்கப்பட்ட பணிக்கு யார் சாட்சி? ALLAH சாட்சி. அப்போது சுற்றி வளைச்சி எப்படி வருது பாருங்க. அதாவது ALLAH வந்து மனிதர்களை சோதிக்கும் பொருட்டு எப்படி கனெக்ஷன் கொடுக்குறான் பாருங்க. ALLAH நினச்சா ஒரே வார்த்தையில் கொடுத்துடலாம். உதாரணத்துக்கு ALLAH வந்து என்ன சொல்கிறான்? பச்சை சட்டை போட்டணுங்கிறது ALLAHவுடைய விருப்பம். பச்சை சட்டை போடணும்னு சொல்லிட்டு ALLAH சொல்லலை. ALLAH muslim களை பார்த்து என்ன சொல்கிறான்? நீ சட்டையை போட்டுட்டு வாங்குறான்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து என்ன சொல்கிறான்? பச்சை சட்டை போட்டு வாங்குறான். போட்டுட்டு வர சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து காஃபிர்கள் கேட்குற மாதிரி பண்ணுறான், ஏன் பச்சை சட்டை போட்டிருக்கீங்க அப்படின்னு. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, இது என்னுடைய ALLAHவுடைய புறத்திலிருந்து வந்த உத்தரவுங்கிறேன். இப்போ முஸ்லீம்களுக்கு ட்ராப்பு, பச்சை சட்டை போடுறதா வேணாமான்ட்டு. ரசூல்லா வந்து சும்மா எனக்கு பிடிச்சிருக்கு கலரு அப்படின்னு சொல்லி போட்டால் அது வேற கணக்கு. ALLAH போட சொன்னான் அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்போ மற்ற கலர் சட்டை போட்டு போகிறவனெலாம் என்ன ஆவான்? ALLAH சொன்ன அந்த உத்தரவை நிறைவேற்றினவனா ஆக மாட்டான். ஆனால் ALLAH எங்கேயாவது நேரடியாக பச்சை சட்டை போட சொன்னானா? போட சொல்லலை. இப்போ அது மாதிரி ALLAH எங்கேயும் நான் நான் உங்களுக்கு மேலே சாட்சியாக இருப்பேன்னு சொன்னானா? சொல்லலை. நபி உங்களுக்கு சாட்சி, நீங்கள் அவங்களுக்கு சாட்சி, <laughs> நான் உங்களுக்கு சாட்சி, எப்படி எங்கேயுமே அந்த அந்த கனெக்டிங் the dots தான். எதுவுமே வந்து ஒரு கிரிப்பு மாதிரி கிடையாது. அது நான் வந்து பஷீர் நசீர், அதாவது நபி நபி வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவார், சரி ரெக்கமெண்ட் பண்ணுவார், ஏற்றுக்கலன்னா ஏற்றுக்கலன்னா ஒன்றும் இல்லை, நரகத்தில் போட்டுருவேன். விரும்புனா ஏற்றுக்குங்க, விரும்பாட்டி ஏற்றுக்காம கூட விடுங்க, உங்கள் உங்கள் இஷ்டம். விரும்புனா சொர்க்கத்தில் போடுவேன், விரும்பலைன்னா நரகத்தில் போடுவேன், அவ்வளோதான். வேறெல்லாம் எதுவும் பண்ண மாட்டேன்ப்பா, சின்ன பிரச்சனை அவ்வளோதான் வரும். அதை மட்டும் நீங்கள் ஃபேஸ் பண்ணுறதுக்கு தயாராக இருங்க. இப்போ இங்கே எங்கேயாவது லூப் ஹோல் இருக்கா? நபி மீது உம்மத்து சாட்சி, உம்மத் மீது நபி சாட்சி, தன்னால் தரப்பட்ட பணி மீது ALLAH சாட்சி. இப்போ ALLAH வந்து எந்த பணியும் சொல்லலை உம்மத்துக்கு வந்து நீங்கள் இந்த பணி செய்யணும் சொல்லியிருக்கான். ஷஹாதத் அலன்னாஸ், மனிதர்கள் மீது சாட்சி சொல்வதற்காகத்தான் உங்களை நான் எழுப்பியிருக்கேன், நன்மை ஏவுகிறீர்கள் தீமை தடுக்கிறீர்கள் அப்படிங்க. அப்போது இந்த பணியை பற்றி மூன்று இடங்கள்ல ALLAH சொல்கிறான். இதை பற்றி வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து பெரிய பெரிய உலமாக்கள் எல்லாருமே வந்து இந்த வசனத்துக்கு வந்து என்ன விளக்கம் சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மக்சது பேசத், ஷா வலியுல்லா தேல்வி சொல்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட நுபுவத், சிறப்பு பணி இதுதான் அது அப்படிங்கிறாங்க. மௌலானா உபைதுல்லா சிந்தி அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவர் வந்து பெரிய பங்காற்றியவர் எதில், போ சுதந்திர போராட்டத்தில். அவர் சொல்கிறார், உலகத்தின் வரலாற்றையே புரட்டி போட்ட வசனம் இதுங்கிறார். அந்த ஒன்பதாவது அத்தியாயத்தில் அந்த வசனங்களை சொல்லும்போது உலக வரலாற்றையே புரட்டி போட்ட வசனங்கள். இப்போ அந்த வசனங்களில் இருக்கக்கூடிய ஒரு இந்த டீட்டெயிலிங்க்கு வரும். அப்போது அதில் வந்து ALLAH என்ன சொல்கிறான் அப்படின்னா, ரசூல்லா கொடுக்கப்பட்டது ரெண்டு, அது மூலமாக செய்ய சொன்ன வேலை ரெண்டு, ரெண்டு கொடுக்கப்பட்டது அப்படிங்கிற. அதில் என்ன என்ன சொல்கிறான்? அல் ஹுதா. ஃபஸ்ட்டு வந்து ALLAH ஹுவல்லதி அர்சல ரசூலஹு பில் ஹுதா, பில் ஹுதா வதீனில் ஹக், இந்த ரெண்டு விஷயம் நான் வந்து கொடுத்து அனுப்பேன். ஸோ அது என்ன அல் ஹுதா அப்படின்னு பார்க்கும்போது quran வந்து அதை சொல்கிறான். quran முதல்ல நம்மளை தேட சொல்லுது. quran வந்து முதல்ல வந்து இந்த ஆயத்தில் அங்கே கனெக்ஷன் இருக்கும், அந்த ஆயத்துக்கு வேறு கனெக்ஷன் இருக்கும், நீ ஒட்டுமொத்த quran உம் ஃபாலோ பண்ணணும், ஒரே இடத்துல நான் விளக்கம்லாம் சொல்ல மாட்டேன், ஒரே சூறாலாம் நான் இறக்க மாட்டேன், நீ வந்து quran ஐ வந்து நீ வந்து தேடி தேடி தான் நீ படிக்கணும் அப்படின்னு தான் ALLAH வச்சுருக்கேன். அப்போ அதில் அல் ஹுதாவை பொறுத்த வரைக்கும் என்ன அது அல் ஹுதா? அல் ஹுதா என்ன அப்படின்னா அது quran தான். அது ALLAH சொல்கிறான் ரெண்டாவது அத்தியாயத்தில் ரெண்டாவது வசனம், ஜாலிக்கல் கிதாபு லா ரைப ஃபீ ஹுதல் லில் முத்தகீன், ஹுதன் லில் முத்தகீன், முத்தகீன்களுக்கு இதுதான் ஹுதா அப்படிங்கிறான். இது அல் ஹுதா. எது ஹுதா? quran. தாலிகல் கிதாப், இந்த வேதம்.
இதுதான் அது. லா ரைப ஃபீ, இதில் சந்தேகமே படாதீங்க. எதில் சந்தேகப்படாதீங்க? ஹுதல் லில் முத்தகீன்கிறதுல சந்தேகப்படாது. இதுதான் ஹுதா லில் முத்தகீன், தக்வாவுடையவர்கள். இன்னொரு இடத்துல ALLAH சொல்கிறான், ரமலான் மாதம் எத்தகையது என்றால் அம்மாதத்தில் தான் மனிதர்களுக்கு முழுமையான வழிகாட்டியாகவும் நேர்வழியும் மேலும் நேர்வழியின் தெளிவான அறிவுரைகளை கொண்டதும் சத்தியத்தையும் அசத்தியத்தையும் பிரித்து காட்டக்கூடியதுமான quran இறக்கி அருளப்பட்டது. அப்போ இந்த இடத்துலையும் வந்து ஹுதா, அல் ஹுதாக்கு வந்து இந்த இடத்துல மனிதர்களுக்கு அல் ஹுதா, சத்தியத்தையும் அசத்தியத்தையும் பிரித்து காட்டக்கூடியது ஃபுர்கானாகவும் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ALLAH சொல்கிறான். இதே பதினேழாவது, அது ரெண்டு நூற்றி எண்பத்தஞ்சில், இதே பதினேழாவது அத்தியாயத்தில் ஒன்பதாவது வசனத்தில் ALLAH சொல்லும்போது இன்ன ஹாதல் quran யஹதி இன்னல் ஹாதல் குரான யஹதில் இல்லாதி, உண்மையில் இந்த quran முற்றிலும் நேரான வழியை காண்பிக்கின்றது. மேலும் இதனை ஏற்றுக்கொண்டு நற்செயல் செய்பவர்களுக்கு நிச்சயமாக பெரும் கூலி உண்டு என்று இது நற்செய்தி அறிவிக்கிறது. அப்போ இந்த இடத்துலையும் ALLAH என்ன சொல்கிறான்? இன்ன ஹாதல் குரான யஹதி, இதுதான் அந்த quran, இதுதான் இதில் தான் ஹிதாயத் இருக்குது, இதுதான் அல் ஹுதா அப்படின்னு சொல்லிட்டு ALLAH சொல்கிறான். அதே மாதிரி இன்னொரு இடத்துல ஜின்கள், சூரா ஜின் அப்படிங்கிற அந்த அத்தியாயத்தில் ALLAH அவங்க என்ன சொல்கிறாங்க? ஜின்கள், நபியே நீர் கூறும், எனக்கு இவ்வாறு வஹி அனுப்பப்பட்டிருக்கிறது. ஜின்களில் ஒரு குழுவினர் கவனமாக கேட்டனர். பின் தம் சமூக மக்களிடம் சென்று கூறினர், நாங்கள் மிகவும் அற்புதமானதொரு quran ஐ செவியுற்றோம், அது நேரிய பாதையின் பக்கம் வழிகாட்டுகிறது. யஹதிய இலர் ருஷ்த், அந்த இடத்துல அவங்க என்ன சொல்கிறாங்க? யஹுதா யஹதி இலர் ருஷ்த், இது வந்து வெற்றிக்கு, அதாவது நேரான பா நேரிய பாதையின் பக்கம் வழிகாட்டுகிறது. ஆகையால் நாங்கள் அதன் மீது நம்பிக்கை கொண்டோம், மேலும் நாங்கள் எங்கள் இறைவனுடன் எவரையும் இணையாக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அப்போ இந்த இடத்துல அல் ஹுதா அப்படிங்கிறதுக்கு என்ன மீனிங்? quran. ஒட்டுமொத்தமாக இந்த quran ஐ அல் ஹுதா என்று குறிக்கும். அப்போது ஹுதா இருக்குது. தீனுல் ஹக்கு இரண்டாவது, அது என்னது தீனுல் ஹக்? அது quran உக்குள்ளேயே இருக்குது, quran உக்குள்ளேயும் இருக்குது, சுன்னத்துலேயும் இருக்குது, குலஃபாய் ராஷிதீன்களுடைய சுன்னத்துலேயும் இருக்குது. தீனுல் ஹக் பொறுத்த வரைக்கும் அது quran உக்கு வெளியவும் இருக்குது. அது வந்து அது எது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சத்திய மார்க்கம். தீனுல் ஹக்குடைய மீனிங் என்ன? தீனுனா மார்க்கம், ஹக்கு அப்படின்னா சத்தியம், சத்திய மார்க்கம், உண்மையான மார்க்கம். அப்போது உண்மையான மார்க்கம் ALLAH வின் மார்க்கம் தான் உண்மையான மார்க்கம். ALLAH வால் கற்றுத்தரப்பட்ட, தன்னுடைய தூதருக்கு கற்றுத்தரப்பட்ட மார்க்கம் அதுதான் உண்மையான மார்க்கம். அந்த மார்க்கம் மட்டும்தான் மனிதன் வாழத் தகுந்த உண்மையான மார்க்கம். அப்போ இதே மாதிரி quran ல ALLAH என்ன சொல்கிறான்? நிச்சயமாக ALLAH தான் உண்மையானவன். ஸாலிக பி அன்னல்லாஹு ஹுவல் ஹக், சத்திய மார்க்கம், ஹக்கு. தீனுல் ஹக்கு மீனிங் என்ன? ஹக்குனா யாரு? ஹக்குனா ALLAH, ஹக்குனா ALLAH, ALLAHனா ஹக்கு. அப்போ யாருடைய மார்க்கம்? ஹக்குடைய மார்க்கம் அப்படின்னா ALLAHவுடைய மார்க்கம். இப்படி தான் சுற்றி வளைச்சு தான் புரிஞ்சுக்கணும். அதுக்கு ALLAHவுடைய மார்க்கம்னு நாங்கள் சொல்லியிருக்கோம். அங்கே தீனுல்லான்னு சொல்லியிருந்தால் வேலை முடிஞ்சுது. தீனுல் ஹக்கு அப்படின்னா தீனுல் ஹக்கு போய் தேடு, ஹக்குன்னு என்னன்னு தேடு, quran ல இருக்கு இருக்கும். அப்போ இன்னொரு இடத்துல ALLAH சொல்கிறான், வயாலமூன அன்னல்லாஹு ஹுவல் ஹக்குல் முபீன், அவ ALLAH உண்மையானவன், அவன்தான் உண்மையானவன், தெல்ல தெளிவானதாகவும் என்று அவர்கள் நன்கு அறிவார்கள். ALLAH தான் உண்மையானவன் என்று தெல்ல தெளிவாக அவர்கள் நன்கு அறிவார்கள். ALLAH தான் உண்மை, மற்றது எதுவும் உண்மை கிடையாது. உண்மையிலே சொல்லப்போனால் எதுவுமே ரியாலிட்டி கிடையாது. நம்மளாம் உண்மையா? நம்ம உண்மை கிடையாது, கட்டுக்கதையாயிருவோம். செத்து போயிட்டோம், மண்ணாக போயிட்டோம்னா நிலைச்சிருக்க மாட்டோம். நிலைத்திருப்பவன் ALLAH. அப்போ ALLAH தான் உண்மையானவன், ALLAH மட்டும்தான் உண்மை, வேறு எல்லாமே பொய், எல்லாமே வந்து பாத்தில் தான், எல்லாமே அழியக்கூடியது தான். ALLAH மட்டும்தான் உண்மையானவன். அப்போது இந்த இடத்துல ALLAH என்ன சொல்கிறான்? ஹக்கு அப்படின்னு யா யாரை சொல்லுது? ALLAH குறிப்பிடுது. ஹக்குக்கு மீனிங் என்ன? ALLAHவுடைய தீன், தீனுல் ஹக்கு. அது அப்போ அந்த இடத்துல ஹுதா கொடுத்து விட்டுருக்கிறான். அல் ஹுதா வ தீனில் ஹக், இரண்டையும் ALLAH கொடுத்து அனுப்பியிருக்கான். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகையை பற்றி மூணு இடத்துல ALLAH சொல்கிறான்ல, தீனுல் ஹக் அப்படின்னு சொல்லிடல. அதே மாதிரி தீனில்லா அப்படின்னு quran ல மூணு இடத்துல தான் இருக்குது. இந்த இடத்துல தீனுல்லான்னு ALLAH சொல்லலை, ஆனால் தீனுல்லான்னு மற்ற இடத்துல இருக்குது, ஆனால் அதுவும் மூணு இடத்துல தான் இருக்குது. அப்போ தீனுல் ஹக்கு மூணு, தீனுல்லா மூணு. அப்போ இந்த த்ரீ ப்ளஸ் த்ரீ நீங்கள் மெர்ஜ் பண்ணிக்கிட்டாலும் சரி, மெர்ஜ் பண்ணிக்கலனாலும் சரி, உங்கள் சௌகரியம். ALLAH ஒரு தீனு கொடுக்கல, தீனுல் ஹக்குன்னு ஒன்று இல்லவே இல்லை, அது வந்து யார் மேலேயும் கடையும் கடமை கிடையாது அப்படின்னு நீங்கள் வச்சுக்கிட்டா வச்சுங்க, சாய்ஸ் is yours. இதில் வந்து ALLAH மூணாவது அத்தியாயத்தில் எண்பத்தி மூணில் சொல்கிறான் தீனுல்லா, இருபத்தி நாலாவது அத்தியாயத்தில் ரெண்டில் சொல்கிறான் தீனில்லா, அப்புறம் நூற்றி பத்து இசாஜா நசுல்லாஹி வல் ஃபத்து, அதில் ALLAH நூற்றி பத்தாவது அத்தியாயத்தில் ரெண்டாவது வசனத்தில் அதுலேயும் தீனில்லா ALLAH சொல்கிறான். அப்போ மூணு இடத்துல மட்டும்தான் தீனுல் ஹக்குன்னு quran ல வருது, மூணே இடத்துல தீனுல்லா அப்படின்ட்டு வருது. அப்போ தீன் வந்து பல பொருளில் quran வந்து பயன்படுத்துது. அப்போ தீனுக்கு மீனிங் என்ன? தீர்ப்பு நாள் அப்படின்னு எடுத்துக்கலாம், என்ன மார்க்கம் அப்படின்னு எடுத்துக்கலாம், மார்க்கம்னு எடுத்துக்கலாம், மறுமையில் தீர்ப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம். மாலிக் யௌமித்தீன் அல்லம் சூறால வருது. அராய்த்தல்லசி யுக்கசிபு பித்தீன், மறுமையில் நற்கூலி தண்டனை, அதாவது பிரதிபலன் கொடுக்கப்படுவதை பொய் என்று கூறுபவனை நீர் பார்த்தீர். இது நூற்றி ஏழாவது அத்தியாயத்தில் ஒன்றாவது வசனம். அராய்த்தல்லசி யுக்கசிபுத்தீன், தீனை மறுத்தவனை பார்த்தியா அப்படின்னு தீனுக்குன்னா பிரதிபலன் தரக்கூடியதை மறுக்கிறான் ஒருத்தன். தொண்ணூத்தஞ்சாவது அத்தியாயத்தில் ஏழாவது வசனத்தில் ALLAH சொல்கிறான், எனவே நபியே இதன் பிறகும் நற்கூலி தண்டனை வழங்கப்படும் விஷயத்தில் உம்மை யாரால் பொய்யர் என தூற்ற முடியும்? ஃபமா யுகசிபுக பாது பித்தீன். அப்போ அந்த இடத்துலையும் ALLAH என்ன சொல்கிறான்? தீன் அப்படிங்கிற தீனுன்னா இந்த இடத்துல பிரதிபலன். அப்போது இன்னொரு இடத்துல கல்லா பல் துகசிபூன பித்தீன் எண்பத்தி ரெண்டாவது அத்தியாயத்தில் ஒன்பது வசனம். அப்போ அந்த இடத்துல ஒருபோதும் அவ்வாறு இல்லை, உன் மாறாக உண்மை யாதெனில் கூலி கொடுக்கப்படுவதை நீங்கள் பொய் என தூற்றுகின்றீர்கள். அப்போ இந்த இடத்துல ALLAH என்ன சொல்கிறான்? தீனுல் ஹக்குன்னு ஆயிடுச்சு. ஹக்குனா ALLAH, தீனுன்னா மார்க்கம், தீனுனா கூலி கொடுக்கப்படும் நாள், ரெண்டுமே அடக்கம். அப்போ கூலி கொடுக்கப்படும் நாளுன்னு வச்சுக்கிறதா மார்க்கம்னு வச்சுக்கிறதா ரெண்டுமே ஒன்று தான், ரெண்டு மீனிங்கும் வேலிடு தான். கூலி கொடுக்கப்படுவது எதற்கு கூலி கொடுக்கப்படும்? ஏதாவது இருக்கணும்ல, நற்பலன் கொடுக்கறதுக்கும் பனிஷ்மெண்ட் கொடுக்கறதுக்கும் ஏதாவது ஒன்று இருக்கணும்ல. அப்போ உத்தரவுகள் இருக்கணும். அப்போ உத்தரவுகள் ஃபாலோ பண்ணவங்களுக்கு நற்கூலி, உத்தரவுகளை ஃபாலோ பண்ணாதவர்களுக்கு பனிஷ்மெண்ட். அப்போது தீனுல் ஹக்குன்னு வச்சுக்கிட்டாலும், நீங்கள் வந்து தீனு தீன தீனுன்னு வச்சுக்கிட்டாலும் ஒரே மீனிங் தான், மார்க்கம்னு எடுத்துக்கிட்டீங்கனாலும் ஒரே மீனிங் தான். பரீட்சை இல்லாமல் தீனா கூலி சாத்தியமாக கிடையாது. இப்போ பரீட்சை இல்லாமல் நன்மையோ தீமையோ ஒரு சட்டம் விதிக்காமல் விதிமுறைகள் இல்லாமல் நற்கூலியும் கொடுக்க முடியாது, பனிஷ்மெண்ட்டும் கொடுக்க முடியாது. இவன் கட்டுப்படல, இவன் கட்டுப்பட்டான், எப்படி சொல்கிறது? ஒருத்தன் muslim கட்டுப்பட்டான், இன்னொருத்தன் கட்டுப்படல, காஃபிர், நிராகரித்தான். எதை நிராகரித்தான்? அல்லாவுடைய உத்தரவை நிராகரித்தான், அல்லாவுடைய ஆக்காம நிராகரித்தான். கட்டுப்பட்டான். யாரு கட்டுப்பட்டான்? ALLAH கட்டுப்பட்டான். எதுக்கு கட்டுப்பட்டான்? அல்லாவுடைய சட்டங்களுக்கு கட்டுப்பட்டான், அல்லாவுடைய வரம்புகளுக்கு கட்டுப்பட்டான், அல்லாவுடைய உத்தரவுகளுக்கு கட்டுப்பட்டான். அப்போ கட்டளை இடுபவன் ALLAH, கட்டளை வாங்குபவன் அடிபவன் மனிதன். கட்டளைகள் இருக்கணும், கட்டளைக்கு பிரதிபலன் இருக்கணும். இது எல்லாம் சேர்ந்தா தீன். இந்த நாலு, ஓனரு, வேலைக்காரன், வேலை, கூலி, இந்த நாலு விஷயம் இருந்தால் தீனு. அப்போ தீனுல் ஹக்குனாலும் ஒன்று தான், தீனுல்லானாலும் ஒன்று தான், சத்திய மார்க்கம்னாலும் ஒன்று தான், எல்லாம் ஒன்று தான். இப்போ அடுத்த கேள்வி, இப்போ அந்த இடத்துல ALLAH என்ன சொல்லிட்டான்? இப்போ தீனை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கப்பா, சத்திய மார்க்கத்தை ஃபாலோ பண்ணுங்க. சத்திய மார்க்கம் தீனுல் ஹக்கை ஃபாலோ பண்ணுங்க. தீனுல் ஹக்குனா யார்? ஹக்குனா ALLAH, அல் ALLAH ஃபாலோ பண்ணுங்க. இப்போ அடுத்தது ALLAH அடுத்த ட்ராப் வைக்கிறான். என்ன வைக்கிறான்? அலல்லாஹி தீனுல் ஹாலிஸ். இப்போ தீனு எப்படி ஃபாலோ பண்ணலாம்? தீனு யாரு ஃபாலோ பண்ணுறா? ALLAHவுடைய தீனும் ஃபாலோ பண்ணுங்க. அப்படியா? ALLAHவுடைய தீனை ஃபாலோ பண்ணுங்க. ALLAHவுடைய தீனை தவிர வேறு எதுவும் ஃபாலோ பண்ண அருகதையற்றது, தகுதியற்றது. அந்த இடத்துல நீ உட்கார வச்சா அவனை சாவடிச்சிருவேன். இப்போ இந்த இடத்துல ALLAH என்ன சொல்கிறான்? அங்கே சொல்லலை தீனுல் காலிசன், இங்கே முப்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தில் மூணாவது வசனத்தில் சொல்கிறான், அறிந்து கொள்ளுங்கள், தூய்மையான கீழ்ப்படிதல் முற்றிலும் ALLAHவுக்கே உரித்தானதான். ஹாலிஸ், முஹ்லிஸ், இக்லாஸ். இக்லாஸ் முக்கியம். இக்லாஸ் இல்லைன்னா சொர்க்கத்துக்கு போக முடியுமா? தொழுகையில் இக்லாஸ் இல்லைன்னா, எங்கே இக்லாஸ் இல்லைனாலும் சொர்க்கத்துக்கு போக முடியாது. அப்போது தீனுல் ஹாலிஸ். அப்போ அந்த இடத்துல ALLAH என்ன சொல்கிறான்? அறிந்து கொள்ளுங்கள், தூய்மையான கீழ்ப்படிதல். நீ அம்மாவுக்கு கட்டுப்படுற, ஏன் கட்டுப்படுற? ALLAH கட்டுப்பட சொன்னால் அதனால் அம்மாவுக்கு கட்டுப்படுற. கணவன் மன கணவனுக்கு மனைவி கட்டுப்படுறான், ஏன் கட்டுப்படுற? மன கணவனுக்கு கட்டுப்பட சொல்லி ALLAH சொன்னால் அதனால் கட்டுப்படுறான். இந்த எல்லா கட்டுப்படுதலும் ALLAHவுடைய கட்டுப்படுதலுக்கு உட்பட்டது. கண்டிஷன்ஸ் அப்ளை. அன்கண்டிஷனல் கட்டுப்படுதல் ALLAHவுக்கு மட்டுமே. ALLAH எந்த வித உங்களில் அதிகாரமுடையவர்களுக்கு கட்டுப்படுங்கள்னு ALLAH சொல்லியிருக்கான். இப்போ யாருக்கு அதிகாரம் இருக்குது? இங்கே இங்கே வந்து திமுகவுக்கு அதிகாரம் இருக்குது. இப்போ திமுக என்ன சொல்லுது? ரோட்டில் போகும்போது சிகப்பு விளக்கு போட்டால் நில்லுங்கங்குது. அப்போ ALLAH சொன்னதுனால நான் ரெட் லைட்டில் நிற்கிறேன், ALLAH சொன்னதுனால நான் வந்து திருட மாட்டேங்கிறேன், ALLAH சொன்னதுனால தான் நான் எதுவுமே இருக்கேன். புரியுதா? எல்லாமே நான் ALLAHவுக்காக செய்கிறேன். இங்கே யாரும் என்னை வந்து ALLAH ALLAHவுடைய கட்டுப்படுதலுக்கு உட்பட்டு தான் நான் மற்ற விஷயங்களை கட்டுப்படுறேன். இப்போ வந்து அரசாங்கம் மதுவை வந்து அனுமதிச்சிருக்கு, அரசாங்கமே அனுமதிச்சிருச்சு, அப்போ நான் குடிச்சிருவேனா? ஆனால் என்னோட இறைவன் அனுமதிக்கலையே, அப்போ அந்த இடத்துல நான் குடிக்க மாட்டேன். ஃப்ரீயாக கொடுத்தாலும் குடிக்க மாட்டேன். எனக்கு எனக்கு கட்டுப்பட்டு எனக்கு வந்து வற்புறுத்தி கொடுத்தாலும் நான் குடிக்க மாட்டேன்.
ALLAHவுக்கு மாறு மாறு செய்வதும் விஷயத்தில் யாருக்கும் அடிபணிதல் கிடையாது. எந்த இடத்துல ALLAH அனுமதிச்சிருக்கான் அந்த இடத்துல நாம் ALLAHவுக்கு மத் மற்றவங்களுக்கு கட்டுப்படுவோம். ஏன் ALLAH அனுமதித்ததால் நாம் கட்டுப்படுவோம். அப்போது கூட்டாக நம்ம யாரையும் தீனில் ஆக்கக்கூடாது. கட்டளையிடும் அதிகாரம் பிறருக்கு இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கனாலே நீங்கள் இஸ்லாத்துடைய வலயத்திலிருந்து வெளியே போயிட்டீங்கன்னு. நாளைக்கு மறுமையில் நீங்கள் ALLAH இந்த கேள்வி கேட்பான், அல்லாஹு தீனுல் காலிஸ், ஏன் நீ வந்து தீனுல் காலி தீனில் காலிசான்னு இருக்கல, முக்லிஸா ஏன் இருக்கல? அதுதான் ALLAH இதுலேயும் சொல்கிறான். ரெண்டாவது நூற்றி தொண்ணூற்றி மூணாவது சொல்கிறான், அன்றியும் கலகம் நீங்கி மார்க்கம் அல்லாவிற்கே ஆகும் வரை அவர்களுடன் போர் புரியுங்கள். ஹாத்திலூஹும் ஹத்தா லா தகூன ஃபித்னத்துன் யகூன தீனல் இல்லா. இந்த இடத்துல என்ன சொல்கிறான்? யகூன தீனல் இல்லா, அல்லாவுக்கே தீன் முழுமையாக ஆகணும், அது வரைக்கும் சரண்டர். ஏன் என்ன ஆயிடுச்சு, என்ன ஆயிருந்தது இந்த இடத்துல? மக்காவாசிகளுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவாசிகளுக்கும் என்ன பிரச்சனை? இப்போ நம்ம தீன் என்ன? தொழுவுறது, கலிமா சொல்கிறது, நோன்பு வைக்கிறது, அந்த தீன் அல்லாவுக்கு தானே இருந்துச்சு மதீனால. மதீனால ரசூலா யாரை வணங்கினாங்க? ALLAH வணங்கினாங்க. கலிமா யாரை சொன்னாங்க? நோன்பு யாரை வச்சாங்க? எல்லாம் ALLAH தான். ஆனால் ஹரம் இவன் நிர்வாகத்தில் இருக்குது. அப்போ தீனு முழுசாக ALLAHவுடைய கைக்கு போகலை. ஹரமில் எப்போ எப்படி ஹஜ்ஜு செய்யணும், இந்த விவகாரங்கள் யாருடைய கையில் இருந்துச்சு? குறைஷிகள் கையில் இருந்துச்சு. அப்போ தீன் முழுசாக ALLAH கைக்கு ஷிஃப்டிங் ஆகலை. மக்கா வெற்றியில் தான் தீன் முழுசாக கைக்கு வந்துச்சு. அதை தான் ALLAH சொல்கிறான், தீன் முழுசாக எங்கிட்ட இருக்கணும். நாலு ஐட்டம் ரெண்டு ஐட்டம்லாம் என்ன ஃபாலோ பண்ண பண்ணுறதா இருந்தால் ஹோல்சேல் பேக்கேஜ் எடுத்தால் மொத்தமாக வந்துடணும், இல்லைன்னா மொத்தமாக அப்படியே போயிடும். நீ ஒன்றில் கலப்படம் பண்ணினா கூட நீ வந்து ஷிர்க் முஷ்ரிக். நீ ஒன்றில் கலப்படம் பண்ணினா கூட நான் மொத்தத்தையும் ரிஜெக்ட் பண்ணிடுவேன். ஸோ இதுதான் ALLAH சொல்கிறான். இப்போ இந்த இடத்துல ALLAH என்ன சொல்கிறான்? தீனில் ஹக்கு ஃபாலோ பண்ண சொல்கிறான். தீனில் இங்கே கலப்படம் பண்ணுறதுக்கு அனுமதி இருக்கா? சுத்தமாக அனுமதி கிடையாது. விளக்கம் சொல்லுங்கள். என்ன சொல்கிறேன், இதுக்கு மறுப்பு போடுங்க, நூறு நாளும் போடுவோம். இதுக்கு மறுப்பு போடுங்க, நம்ம விளக்கம் போட்டுக்கிட்டே இருப்போம். புரியுதா? போடுறதா இருந்தால் இதுக்கு மறுப்பு போடுங்க. இஸ்மாயில் சலஃபியாக இருக்கட்டும், உங்கள்கிட்ட நான் இப்போ நீங்கள் என்ன கெஞ்சி நீங்கள் நான் வேணால் கெஞ்சுறேன் உங்களை. இதுக்கு இந்த வீடியோக்கு மறுப்பு போடுங்க, இந்த வீடியோக்கு மறுப்பு போடுங்க. ALLAHவுடைய தீனில் கலப்படம் செய்வதற்கு மனிதர்களுக்கு அதிகாரம் உண்டா? இப்போ இந்த ஆயத்தில் ALLAH என்ன சொல்கிறான்? இப்போ இந்த இடத்துல ALLAH என்ன சொல்கிறான்? இதுலேயும் தொண்ணூற்றி எட்டாவது அத்தியாயத்தில் அஞ்சாவது வசனம், மேலும் தங்கள் தீனை ALLAHவுக்கு மட்டுமே உரித்தாக்கியவர்களாகவும் முற்றிலும் ஒருமனப்பட்டவர்களாய் ALLAHவுக்கு அடிபணிய வேண்டும் என்பதையும் தொழுகையை நிலைநாட்ட வேண்டும், ஜகாத் கொடுக்க வேண்டும் என்பதையும் தவிர வேறு எந்த கட்டளையும் அவர்களுக்கு இடப்படவில்லை. இதுதான் மிகவும் சரியான நேரிய தீனாகும். இதான் இதுதான் சொல்கிறான் ALLAH. இப்போ தீன் இந்த இடத்துல ALLAH என்ன சொல்கிறான்? ALLAHவுக்கு மட்டுமே உரித்தானவர்களாக, ALLAHவுக்கு மட்டுமே கட்டுப்ப கட்டுப்பட்டவர்களாக, ஒரு மனமாக, அதாவது கொஞ்சம் கூட இங்கே கொஞ்சம் அங்கே கொஞ்சம் இல்லாமல் முற்றிலும் கட்டுப்பட்டதாக நீங்கள் ஆக்கிடணும். இந்த இடத்துல ALLAH என்ன சொல்கிறான்? அதே மாதிரி ஹனீஃபா அப்படிங்கிற ALLAH சொல்கிறான். ஹனீஃப் அப்படின்னா என்ன? மேலும் அவர் ALLAHவுக்கு முழுமையாக அடிபணிந்து தன்னுடைய நடத்தையையும் நல்லதாக்கி கொண்டு ஒருமனப்பட்டு இப்ராஹீமின் வழிமுறையையும் பின்பற்றினாரோ அவரை விட சிறந்த வாழ்க்கை நெறி உடையவர் யார்? இப்ராஹீமையோ ALLAH தன் உற்ற நண்பராக தேர்ந்தெடுத்து கொண்டார். இப்போ இந்த இடத்துல ALLAH என்ன சொல்கிறான்? இந்த இடத்துல ஹனீஃப், அதாவது இக்லாஸ், முக்லிசீன லஹுத்தீனன் ஒரு இடத்துல ALLAH சொல்கிறான். இன்னொரு இடத்துல இப்ராஹீம ஹனீஃப். ஹனீஃபுங்கிறதும் ஒருமனப்பட்ட, அதுவும் வந்து எப்படி, அதுவும் வந்து முழுமையான கட்டுப்படுதலை குறிக்கும், அனைத்தையும் விட்டு ஒதுங்கி விடுவது. இங்கே யாரையும் இந்த மாதிரி quran ல கிட்டத்தட்ட பன்னெண்டு இடங்களில் ALLAH இந்த வசனங்களை கூறுறான்.
அதில் தீனில் கலப்படம் இருக்கக்கூடாது. தீனுல் ஹக்கு, சத்திய மார்க்கத்தில் கலப்படம் இருக்கக்கூடாது. ALLAH வுடைய மார்க்கத்தில் எந்த கலப்படமும் நீங்கள் பண்ணிவிடக்கூடாது அப்படிங்கிறத ALLAH சொல்கிறான். இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தரப்பட்ட அற்புதங்களில் ஒரு அற்புதம் எதுன்னா ரசூலுல்லாஹ்வுக்கு தரப்பட்ட தீ தீனுல் ஹக்கு. இது வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஒரு நபிமார்களாக இருக்கட்டும், எந்த ஒரு ரசூலாக இருக்கட்டும், அந்த அற்புதம் அப்படிங்கிறத ALLAH சொல்லுவான். அதுதான் அந்த அற்புதம். மூசா நபிக்கு ஒம்பது பத்து அற்புதம் கொடுக்கப்பட்டிருந்தாலும் கைத்தடி தான் அவங்களுடைய பிரதான அற்புதம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் வேறு வேறு அற்புதங்கள் கொடுக்கப்பட்டிருந்தாலும் எதுக்கு சவால் விடப்பட்டதோ, சேலஞ்சு போட்டிக்கு எதுக்கு விடப்பட்டதோ அதுதான் அற்புதம். அப்போ ALLAH quran ல எதுக்கு போட்டி விடுறான்? இந்த quran ஐ போன்று ஒன்றை கொண்டு வருவதற்காக மனிதர்களும் ஜின்களும் ஒன்று சேர்ந்து முயன்று அவர்களில் ஒரு சிலர் சிலருக்கு உதவி புரிபவர்களாக இருந்தாலும் இது போன்ற ஒன்றை அவர்கள் கொண்டு வர முடியாது என்று நபியை நீர் கூறும். அப்படி நீங்கள் இந்த மாதிரி இந்த quran மாதிரி ஒரு quran ஐ உங்களால் கொண்டு வரவே முடியாது. அதே மாதிரி பனி இஸ்ராயலில், இதுவும் பனி இஸ்ராயலில் தான் வருது, பதினேழாவது அத்தியாயத்தில் தான் வருது, எண்பத்தெட்டாவது வசனம். அதே மாதிரி பனி இஸ்ராயலில் ALLAH சொல்கிறான், நிச்சயமாக இந்த quran மற்ற அனைத்து வழிகளை விட நேராக இருக்கும் வழியை, நேரான வழியை காட்டுகின்றது. இருக்கிற வழிகள்லேயே இதுதான் சீரான வழி. அன்னைக்கு வந்து ரோமுடைய ஃபிலாசபர்ஸ்லாம் மண்டையை பிச்சுக்கிட்டாங்க, இதுதான் சரியான பாதை, இதுதான் சரியான பாதைன்னு பிச்சுக்கிட்டான். ஒரு பக்கம் இவங்க, ஒரு பக்கம் யூனானில், ஒரு பக்கம் பாரசீகம் பிச்சுக்குது, ஒரு பக்கம் அறிவு தேடல் அப்படியே நடக்குது. இன்னி வரைக்குமே அவங்களுடைய ஐடியாலஜி தான் இன்றைக்கி ஃபாலோ பண்ணப்படுது. இன்றைக்கி வந்து மனிதன் எதுவுமே ஃப்ரெஷ்ஷாக சிந்திக்கிறது இல்லை. எல்லாமே சாக்ரட்டிஸு, அரிஸ்டாட்டில், பிளாட்டோ, நீட்சே, இன்றைக்கி இன்றைக்கி நவீன உலகத்தில் எடுத்தோம்னா ஃப்ராய்டு, சிக்மண்ட் ஃப்ராய்டு, இவங்கள தான் ஃபாலோ பண்ணுறாங்க எல்லாருமே. யாருமே வந்து இங்கே இங்கே ஒரு ஃபிலாசபி இருக்குது, வாழ்க்கை வாழ்வதற்கு என்ன, என் என் உடம்பு, என் உடம்பு என் உரிமை, இதெல்லாம் யார் சுதந்திரம், கட்டற்ற சுதந்திரம், இதெல்லாம் யார் கொண்டு வந்தால் லான்ச் பண்ணது? அதுதான் ALLAH சொல்கிறான், இது எல்லாத்தை விட நேரான வழி. அப்போ ALLAH என்ன சொல்கிறான்? சேலஞ்சு வா, சேலஞ்சு வா. என்ன, இந்த quran ஐ எடுத்துக்கிட்டோம். இப்போ ALLAH என்ன சொல்கிறான்? quran ஐ எடுத்துக்கங்க, இந்த quran மூலம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்படுத்திய ஒரு சமூகம், உம்மத் வெர்சஸ் உம்மத், நீ ஒரு உம்மத்தை உருவாக்கு, உலகம் மறுமை நாள் வரைக்கும் உனக்கு சேலஞ்சு. அந்த உம்மத்துடைய டிசிப்ளினு இந்த நபி உருவாக்கின உம்மத்துடைய டிசிப்ளினுடன் போட்டி போடப்படும். போட்டி போடுங்க. எந்த அளவுக்கு யாரை எப்படி பண்பட்டவங்களா மாற்றினாங்க அந்த quran ஐ கொண்டு. இது வரைக்கும் அறிவுனாலே என்னன்னு பார்க்காத காட்டுமிராண்டிகள் வழிப்பறி செய்வதுதான் அவர்களுடைய பிறப்புரிமை என்று நம்பிக்கொண்டிருந்தவர்கள், பெண் குழந்தைகளை உயிரோடு புதைத்தவர்கள், என்ன விபச்சாரத்தை வந்து அது ஒரு பொருட்டாவே கருதாதவர்கள், திருடுவதை பொய் பேசுவதை எதையுமே பொ பொருட்டாக கருதாதவர்கள், அதாவது பலம் கொண்டவர்கள் பலவீனர்களை வேட்டையாடுவதை அது தவறே இல்லை என்று இருந்தவர்கள் எப்படிப்பட்ட உத்தமர்களாக மாறினாங்க. இது quran ஐ கொண்டு தான் மாற்ற முடியும். quran ஐ கொண்டு எப்படி மாற்ற முடிஞ்சது? quran அவர்களுடைய தாட் ப்ராசஸை கரெக்ட் பண்ணும். உனக்கு படைத்தவன் ஒருத்தன் இருக்கான், அந்த படைத்தவனை பற்றிய தேவையான இன்ஃபர்மேஷன்கள் quran கொடுத்துருது. இந்த உலகம் ஏன் இருக்குது, இந்த உலகம் வந்து தொடர்ந்து இருக்குமா, மனித